அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் இரண்டு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் பதினாறு. விண்ணுலகில் புதிய தாமரை. குலசேகர ஆழ்வார் உடல் நோயுற்று பள்ளி கொண்டார் என்ற செய்தி சோழ நாடெங்கும் பரவுவதற்கு வெகு நாட்களாகவில்லை. செவிவழி செய்தியாகவே அது ஒரே நாளில் பரவிவிட்டது. ஆயிரக்கணக்கான அடியவர்கள் பல திசைகளிலிருந்தும் திருக்கண்ணபுரத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தார்கள். அரங்கத்தில் இருந்து அவர் வந்ததும் மருத்துவர் அவரை சோதித்ததும் உள்ளே நுழைந்த அங்கதன் ஆழ்வாரின் பாதங்களில் விழுந்து அழுது புலம்பினான். அவனிடம் எந்த செய்தியையும் கேட்க அவர் விரும்பவில்லை. தமது படுக்கை இறுதி படுக்கை என்பதனை உணர்ந்து கொண்டுவிட்ட ஆழ்வார் இனி தன் மகனுக்கு தாம் செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய செய்தி எதுவும் இல்லை என்று கருதினார். அவன் இறந்து போயிருந்தாலும் வைகுந்தத்தில் அவனை பற்றி நினைப்பதற்கு இனி என்ன இருக்கிறது என்றும் நினைத்தார். அங்கதனோ மார்த்தாண்டவர்மன் கொல்லப்பட்டு விட்டதாக சொன்னால் ஆழ்வாரின் ஆவி உடனே பிரிந்துவிடும் என்று கருதினான். அவனால் அழத்தான் முடிந்தது. ஆனால் ஆழ்வாரால் அவனை தேற்ற முடியவில்லை. கடைசி காலத்தில் மன்னர் திருமுகத்தை சந்தித்து விட்டோம் என்பதிலேயே அவன் அமைதியடைந்தான். நன்றி மிக்க அந்த ஊழியன் கைகளை கட்டிக்கொண்டு காலடியிலேயே நின்றான். ஆழ்வாரின் திருமுக தரிசனத்திற்காக வந்த பல்லாயிரம் மக்களையும் சோழ நாட்டு படை வீரர்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார்கள். சிறு சிறு கூட்டமாக உள்ளே சென்று பார்ப்பதற்கு அனுமதித்தார்கள். பார்த்தவர்கள் விலகுங்கள், பார்த்தவர்கள் விலகுங்கள் என்ற சத்தம் அங்குமிங்குமாக கேட்டுக்கொண்டிருந்தது. கண்ணபுரத்து கோயில் மணி இடைவிடாமல் ஒலித்து கொண்டிருந்தது. யாருக்கும் சொல்லக்கூடியதும் இல்லை, யாரிடமும் கேட்கக்கூடியதும் இல்லை என்ற நிலையில் ஆழ்வார் பள்ளி கொண்டிருந்தார். திடீரென்று உட்புறத்திலிருந்து அவரது பட்டத்து ராணி வந்து அவர் அருகிலே அமர்ந்தாள். மறைந்து போன பாண்டியகுமாரி, மாமன்னர் சேரமான் பெருமாளின் மனைவிதான் அவள். இம்மையில் அவரை பிரிந்த அவள் மறுமைக்கு அழைத்து போக தானே வந்திருந்தாள். ஆம், அவரது கண்களில் மட்டும் அவள் காட்சியளித்தாள். அவர் பள்ளி கொண்டிருந்த கற்கட்டிலேயே அவரது பக்கத்தில் அவள் அமர்ந்தாள். ஆழ்வாரை சுற்றிலும் ஏதோ ஒரு ஜோதி மின்னுவது மட்டுமே சுற்றி இருந்தவர்களின் கண்களுக்கு தெரிந்ததே தவிர அவரது பிராட்டியார் வந்திருப்பதை அவர்கள் அறியவில்லை.
பக்திமான்களின் இறுதி காலத்தில் பகவானே வந்து அழைத்து கொண்டு போவது அவர்கள் கண்களுக்கு மட்டுமே தெரியும். அருகில் அமர்ந்திருந்த பிராட்டியாரை பார்த்து, தேவி, நீ சுகமாக இருக்கிறாயா என்று கேட்டார் ஆழ்வார். யாரை பார்த்து கேட்கிறார் என்பது அங்கிருந்தவர்களுக்கு புரியவில்லை. பெருமானே, உங்கள் வருகைக்காகவே நான் காத்து கொண்டிருந்தேன். விண்ணுலகில் இப்போது ஒரு தாமரை பூத்திருக்கிறது. திருமால் திருமகள் அந்த ஆசனத்தை உங்களுக்காக சிருஷ்டித்து இருக்கிறாள். நாம் இருவரும் அமர்வதற்கு அதில் இடம் இருக்கிறது. நாம் ஒன்று சேர வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது என்றாள் அவள். ஆழ்வாரின் கண்களில் வைகுந்த காட்சிகள் தென்படலாயின. அரங்கனின் திவ்ய தேசம் ஒளிமயமாக அவர் கண்ணுக்கு தெரிந்தது. உயர்ந்த சக்கரவாசல், அதன் நடுவே கோபியிடப்பட்ட அழகிய கதவுகள், பொன்மயமான விதானங்கள், குளிர்ச்சியான நீல நிறத்தில் அமைக்கப்பெற்ற மதில் சுவர்கள், பஞ்ச நாகங்கள் அணிவகுத்த ஒரு பள்ளி, நன்கு வாழ்ந்து சுமங்கலியாக இறந்த திருமகள் போல் தோற்றமுடைய அழகிய மாதர்கள் உடலையும் சுமந்து வைகுந்தம் சென்ற உத்தம பக்தர்கள். ஆழ்வாரின் கண்கள் அந்த காட்சிகளை சுவைக்கத் தொடங்கின. அங்கிருந்து அவர் மீண்டும் திரும்பி பார்த்தபோது பூவுலகம் அவர் கண்ணுக்கு தெரிந்தது. கண் கலங்கி நிற்கும் அடியவர்கள் காலடியில் அங்கதன். விடை கொடுப்போர் ஒரு புறம், வரவேற்க வந்திருக்கும் பட்டத்து ராணி மறுபுறம். தேவி, உனது மைந்தனை நீ பிரிந்ததைப் போல் நானும் பிரியப் போகிறேன். உனது தனி வருகையில் இருந்து நமது மைந்தன் இன்னும் மண்ணுலகில் இருப்பது எனக்கு புரிகிறது. மண்ணுலகில் இவை எனது கடைசி காலங்கள். மன்னர் சேரமான் பெருமாள் மறைந்து பல நாட்களாகின்றன. அடியவர் குலசேகர ஆழ்வார் இப்போது மடியப் போகிறார். எனது சுதர்மம் முழுவதும் இன்னும் பூர்த்தியடையவில்லை. ஆகவே இன்னும் ஒரு பிறவி எனக்கு காத்திருக்கிறது. குல தர்மத்தில் உனது பங்கு முடிந்துவிட்டதாலேயே நீ வைகுந்தத்தில் தங்கிவிட்டாய். எனக்கு மீண்டும் ஒரு பிறப்பு இருந்து உனக்கு இல்லாமல் போகுமானால் நான் இளமை துறவியாகவே வாழ்வதை தொடங்க திருமால் திருவருள் புரிய வேண்டும். நாராயணனை உச்சரித்த இந்த நாவினால் நரர்களை உச்சரிக்கும் இந்த ராஜப்பிறவி வேண்டாம். என் சுதர்மம் பூர்த்தியாகிவிட்டதாக ஏற்றுக்கொண்டு வைகுந்தத்திலேயே நிரந்தரமாக தங்கிவிட அங்கதன் அருள் புரிந்தால் அதைவிட வேறு பாக்கியம் எனக்கு இல்லை என்றார் ஆழ்வார். கூடியிருந்தவர்கள் அவர் பேச்சை கேட்டு அவர் தம் வயமிழந்த நிலையில் வந்துவிட்டதாகவே கருதினார்கள்.
அருகில் இருக்கும் சேரமாதேவியை அவர்கள் அறியவில்லை. கடைசி கால மரணப்படுக்கையில் மனிதர்கள் பேசும் பேச்சு தம்மை மறந்து பேசும் பேச்சல்ல, தம்மை அழைக்க வந்திருப்பவர்களிடம் பேசும் பேச்சே. சொந்தம் பந்தம் ஏதுமற்ற அடியவர்களை மூலவனே நேரில் வந்து அழைக்கிறான். அல்லாதவர்களை முதலில் பிரிந்து சென்ற உறவினர்கள் வந்து அழைக்கிறார்கள். சேரமாதேவி தன் நாயகனை அழைக்க வந்திருக்கிறாள் என்பது யாருக்கு தெரியும்? வெளியே கூட்ட நெரிசல் வரன்முறை இல்லாமல் அதிகரித்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஸ்ரீவல்லபரும் மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் திருக்கண்ணபுரம் வந்து சேர்ந்தார்கள். பரந்து விரிந்து நின்ற கூட்டத்தில் எங்கோ ஒரு மூலையில்தான் அவர்கள் நின்றிருந்தார்கள். கூட்டம் பெருகியிருப்பதேன்? தந்தை இறந்து விட்டாரா? மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் விம்மி அழத் தொடங்கினார்கள். ஓர் அடியவரிடம் ஸ்ரீவல்லபர் கேட்டார், ஆழ்வாருக்கு என்ன நிகழ்ந்தது? அடியவர் சொன்னார், மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஆட்களை அடையாளம் கண்டு கொள்ளும் நிலை மாறிவிட்டது. இவ்வளவு தூரம் வந்ததும் தந்தை தன்னை கண்டு கொள்ள முடியாதா? மார்த்தாண்டவர்மன் மேலும் அழுதான். ஸ்ரீவல்லபர் கூட்டத்தினரை பார்த்து சொன்னான், ஐயா, கொஞ்சம் வழிவிடுங்கள். ஆழ்வார் திருமகனும் அவரது மருமகளும் வந்திருக்கிறார்கள். கூட்டத்தில் சிலர் திரும்பி பார்த்தார்கள். தாங்கள் வழிவிட்டதோன்றி மற்றவர்களையும் விலகி வழி உண்டாக்கத் தொடங்கினார்கள். கூட்டத்திற்குள்ளே நடந்து செல்லும் போது மார்த்தாண்டவர்மனின் இதயம் துடித்தது. நினைவிழந்த நிலையில் தந்தையை காணப்போகிறோம் என்று எண்ணிய போது அவன் நெஞ்சம் வெடித்து விடும் போலிருந்தது. சுற்றியிருந்த கூட்டத்தையோ அது துடித்த துடிப்பையோ அவனால் காண இயலவில்லை. விடுதி வாசலுக்கு வந்தபோது அவன் கால்கள் தள்ளாடின. மெல்லிளங்கோதையும் அதே நிலையில் இருந்தாள். ஸ்ரீவல்லபர் திருவேங்கடத்தானை ஜபித்துக் கொண்டிருந்தார். இளவரசர் மார்த்தாண்டவர்மன் வருகிறார், வழிவிடுங்கள் என்று மண்டபத்து வாசலை அடைத்து கொண்டிருந்த அடியவர்களையும் விலக்கினார்கள் சிலர். உள்ளே நுழைந்த மார்த்தாண்டவர்மன் கூரையை நோக்கி கண்களை விழித்தபடி மல்லாந்திருந்த தன் தந்தையை பார்த்தார். தன்னை தூக்கி வளர்த்த தோள்கள், தான் தவழ்ந்து விளையாடிய மார்பு. அவன் குழந்தையைப் போல் அப்பா என்று கதறி அந்த மார்பின் மீது சாய்ந்தான். மார்த்தாண்டவர்மனை பார்த்த அங்கதன் அதிர்ச்சியடைந்தான். தானே மரணத்தை வென்றது போல் மகிழ்ச்சியடைந்தான். மகனின் கண்ணீர் மலர்சரம் போல் உதிர்ந்தது. அசைவற்றிருந்த குலசேகர ஆழ்வார் சற்று அசைந்தார். தம் இரண்டு கரங்களாலும் தன் மார்பின் மீதிருந்த மார்த்தாண்டவர்மன் முகத்தை மெதுவாக தூக்கி பார்த்தார். மகனே என்றார். தந்தைக்கு நினைவிருக்கிறது. தாளாத உணர்வோடு அப்பா அப்பா என்றான் மார்த்தாண்டவர்மன்.
எப்போது வந்தாய், எப்படி வந்தாய் என்று எதையும் அவர் கேட்கவில்லை. உன் தாயை பார்த்தாயா? சிறுவயதில் பார்த்தது நினைவிருக்காது. இதோ பார் என்று இடதுபுறம் கையை காட்டினார். மனைவியின் தலையை தடவி கொடுப்பது போல் இடது கையால் தடவி கொடுத்தார். மார்த்தாண்டவர்மனுக்கும் மற்றவர்களுக்கும் அவர் வெறும் கையை மேலும் கீழும் அசைப்பதாகவே தோன்றிற்று. நினைவிழந்த நிலைதானா? நினைவு வந்து வந்து திரும்புகிறதா? முந்தானையால் வாய் புதைத்தபடி மாமா என்றாள் மெல்லிளங்கோதை. ஆழ்வார் இடதுபுறம் திரும்பி, உன் மருமகளை பார்த்தாயா என்று கேட்டார். அவர் கண்ணுக்கு மட்டும் தெரிந்த அவரது மனைவி அழகாக இருக்கிறாள் என்று சொன்னது அவர் காதுக்கு மட்டுமே கேட்டது. உடனே ஆழ்வார் வலதுபுறம் திரும்பி, கோதை, நீ அழகாக இருப்பதாக என் மனைவி சொல்கிறாள் என்றார். கோதையால் அழத்தான் முடிந்தது. ஆனால் ஸ்ரீவல்லபருக்கு மட்டும் ஏதோ புரிந்தது. மரணத்தின் வாசற்படியில் மனைவியை சந்தித்து கொண்டிருக்கிறார் ஆழ்வார் என்பதனை அவரது ஞான உள்ளம் உணர்ந்தது. ஸ்ரீவல்லபரை காட்டி, அகஸ்தீஸ்வரம் காட்டில் உன்னை காற்று காப்பாற்றியவர் இவர்தானே என்று கேட்டார் ஆழ்வார். ஆமாம் அப்பா என்றான் மார்த்தாண்டவர்மன். எனக்கு தெரியுமே என்றார் ஆழ்வார். உடனே இடதுபுறம் திரும்பி மனைவியை பார்த்து சுவாமியை வணங்கிக்கொள் என்றார். அவள் எழுந்து வந்து ஸ்ரீவல்லபரின் கால்களை தொட்டு வணங்கினாள். மார்த்தாண்டவர்மனை கட்டிப்பிடித்து உச்சி மோந்து நெற்றியில் முத்தமிட்டாள். அதை ஆழ்வார் ரசித்தாரே தவிர மார்த்தாண்டவர்மனுக்கு எந்தவித ஸ்பரிச உணர்ச்சியும் இல்லை. அதுபோலவே மெல்லிளங்கோதையின் நெற்றியிலும் கன்னங்களிலும் மாறி மாறி முத்தமிட்டாள் பட்டத்து ராணி. அப்பா, எவ்வளவோ உங்களோடு பேச வேண்டும் என்று ஆவலோடு ஓடி வந்தேன். இப்படி நினைவிழந்த நிலையில் உங்களை சந்திக்க நேர்ந்ததே. நான்கு நாட்களுக்கு முன்னதாகவே இறைவன் என்னை இங்கு அனுப்பியிருக்க கூடாதா? முடிவை பார்க்க அனுமதித்த இறைவன் என் எதிர்காலம் பற்றி உங்கள் முடிவை கேட்க அனுமதிக்கவில்லையே என்று மார்பில் விழுந்து மேலும் புலம்பினான் மார்த்தாண்டவர்மன். மகனே, நான் நினைவிழந்த நிலையில் இருப்பதாகவே நீ கருதுகிறாய். நான் விண்ணுலகம் மண்ணுலகம் இரண்டையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு காலம் அரங்கனிடம் நான் செலுத்திய பக்திக்கு அவன் எனக்கு கடைசியாக கொடுத்த பரிசு இரண்டையும் ஒன்றாக காண்பதே. விண்ணுலகை நான் நெருங்கிக் கொண்டிருக்கிறேன். மண்ணுலகில் உன் எதிர்காலத்தை இனி நான் நிர்ணயிக்க முடியாது. ஆனால் இந்த குலசேகரன் செய்த தர்மங்கள் உண்மையானவை என்றால் சேர நாட்டின் மகுடம் உன்னை தேடி வரும். எதிரிகளை அழிப்பதற்குரிய ஆற்றல் உனக்கு இல்லாமற் போயினும் அந்த ஆற்றலை அரங்கன் இழந்து விடவில்லை என்று சொன்ன ஆழ்வார் இடதுபுறம் திரும்பி, இல்லையா ராணி என்று கேட்டார். பிரபு, தங்களை தாங்களே அழித்து கொள்ளக்கூடிய எதிரிகள்தான் தமது செல்வனை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை பகவதி அவர்களை கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்றாள் அவள். தந்தை சரியாகவும் பேசுகிறார், தன் தாயிடம் பேசுவது போலவும் பேசுகிறார் என்று குழப்பம் அடைந்தான் மார்த்தாண்டவர்மன். நேரமாகிவிட்டது பிரபு, நாம் புறப்படலாமா? ராணி கேட்டாள். வெளியிலே வழிவிடுங்கள் வழிவிடுங்கள் என்று ஒரு பெண்ணின் ஆங்கார குரல் கேட்டது. அது கல்யாணியின் குரல் அல்லவா? மெல்லிளங்கோதை திகைத்தாள். அத்தியாயம் பதினேழு. கல்லிலும் ஈரம். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தாள் கல்யாணி. அவளோடு நாராயண நம்பூதிரி, ரவிவர்மன், பத்மாவதி, தாவளி சகோதரிகள் அனைவரும் நுழைந்தார்கள். மெல்லிளங்கோதைக்கு கல்யாணியை பார்த்ததும் வேறு யாரையும் பார்க்க தோன்றவில்லை. எனினும் பத்மாவதி அவள் அருகில் வந்து நின்று கொண்டாள். ஸ்ரீவல்லபருக்கு ரவிவர்மனை பார்த்ததும் வேறு யாரையும் பார்க்க தோன்றவில்லை. மார்த்தாண்டவர்மனுக்கு நாராயண நம்பூதிரியை பார்த்ததும் யாரையும் பார்க்க தோன்றவில்லை. குலசேகர ஆழ்வாருக்கோ எல்லோரையும் பார்க்க தோன்றியது. ஒவ்வொருவராக மாறி மாறி பார்த்தார். பத்மாவதி தன்னை அறியாமல் அப்பா என்று கூவி விம்மி விம்மி அழுதாள். தாவளி சகோதரிகள் அழுதார்கள். ரவிவர்மன் சிலை போல் நின்றான். நாராயண நம்பூதிரி அவர் முகத்தையே பார்த்தபடி நின்றார். கல்யாணி சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவள் மிகவும் அமைதியுற்று இருந்தாள். இப்போது ஆவேசம் எங்கே போயிற்று? ஏதோ சித்த பிரம்மையில் இருந்து மீண்டவள் போல் நான் எங்கே வந்திருக்கிறேன் என்று கேட்டாள். இப்போதுதான் அவள் முகத்தை பிரக்ஞையோடு பார்த்தார் குலசேகர ஆழ்வார். அதிர்ச்சியோடு எழுந்து உட்கார முயன்றார். நாராயண நம்பூதிரி அவர் தோளை தொட்டு மறுபடியும் படுக்க வைத்தார். ஆழ்வார் கல்யாணியை பார்த்து, அம்மா தாயே, அன்று நான் காட்டு வழியில் பாடி இறங்கிய போது எனக்கு திருவமுது ஊட்டியது சீதாதேவி நீதானே? இதே விடுதியில் எனக்கு ஆறுதல் சொன்ன தேவதை நீதானே? உண்மையை சொல், நீ ஏன் தலைவிரி கோலமாக வந்திருக்கிறாய் என்றார். கல்யாணி ஒன்றும் புரியாமல் தலை குனிந்தபடி நின்றாள். தெய்வம் மானுஷ ரூபனே என்றார் திருவேங்கடத்தான் ஸ்ரீவல்லபர். அதையே சொல்ல நினைத்தேனே என்றார் நாராயண நம்பூதிரி. ஆனால் இது ஆழ்வாரின் நினைவிழந்த நிலையில் மற்றும் ஒரு கட்டம் என்றே எண்ணினார்கள் மற்றவர்கள். அவருக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நிலையில் யாரும் இல்லை. வெளியிலே கூட்ட நெரிசல் தாள முடியாத அளவுக்கு அதிகமாகி ராமா கிருஷ்ணா என்ற குரல் ஓங்கி எழுந்து கொண்டிருந்தது.
ஆழ்வார் இடதுபுறம் திரும்பி ராணியை பார்த்து, ராணி, நீ என்னை அழைத்து வர தாமதிக்கிறாய் என்று அரங்கநாயகி நேரிலே வந்திருக்கிறாள் பார்த்தாயா என்றார். கோசலையின் மருமகளாகவும் தாமரையில் திருமகளாகவும் கொலுவிருக்கும் என் அன்னை பாசம் தாங்காமல் ஓடி வந்திருக்கிறாள். பிள்ளை பாசத்தை மறக்க முடியாதவன் நான். என் மீது கொண்ட பிள்ளை பாசத்தை மறக்க முடியாதவள் என் அன்னை. சங்கிலி தொடர் எப்படி நீளுகிறது பார்த்தாயா என்று கேட்டுவிட்டு கல்யாணியின் பக்கம் திருப்பி, இப்போது உன் பெயர் என்னம்மா என்றார். கல்யாணி அடக்கத்தோடு, எப்போதும் என் பெயர் கல்யாணிதான் என்றாள். கல்யாணி சர்வ சக்தி வாய்ந்த என் மாதாவுக்கு எந்த வடிவத்திலும் இந்த பெயர் பொருந்தும். அவள் சீதாவாயினும் கல்யாணியே, திருமகளாயினும் கல்யாணியே. குலமகள் வடிவில் தோன்றும் போதெல்லாம் ஷியாமல ரூபத்தில் திகழும் என் அன்னை கல்யாணி என்று பெயர் பெறுகிறாள் என்றார் ஆழ்வார். பெருமானே, இவள் அரங்கநாயகியின் ஆதர்சம். இதுவரையில் இவள் செய்த காரியங்களை இவள் செய்யவில்லை. இங்கே வந்து சேர்ந்த பிறகுதான் அரங்கநாயகி இவள் உடம்பிலிருந்து வெளியேறினாள். உங்களால் மட்டுமே என்னை பார்க்க முடிகிறது, என்னால் மட்டுமே அவளை பார்க்க முடிந்தது என்றாள் ராணி. கல்யாணிக்கும் மற்றவர்களுக்கும் யாரும் இல்லாத இடதுபுறத்தில் திரும்ப அவர் பேசுவது வியர்ப்பாகவே இருந்தது. இது நினைவிழந்த நிலைதான் என்று அவர்களும் கருத தலைப்பட்டனர். இவ்வளவுக்கும் நடுவே ஒரு சடலம் நிற்பது போல் நின்று கொண்டிருந்தான் ரவிவர்மன். அரங்கத்தில் ஆழ்வார் சொன்னது போல் மரணம் வெல்ல முடியாததுதான். ஆனால் மரணத்துக்கு நேரம் குறித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கொடுமைக்கு ஈடு வேறு எதுவும் இல்லை. ஆழ்வாரை சுற்றி நின்ற ஒவ்வொருவரின் இதயத்திலும் கேள்விக்குறிகள் நிறைய விழுந்திருந்தன. அனைத்திற்கும் பதில் சொல்ல வேண்டியவர் ஆழ்வார் ஒருவரே. ஆனால் அந்த கட்டத்தை ஆழ்வார் தாண்டிவிட்டார். கேள்விகளில் சிக்குண்டவர்கள் அதற்குள்ளேயே தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தில் பசுவும் புலியும் ஒரே துறையில் தண்ணீர் குடித்து கொண்டிருந்தன. தாள முடியாத வெயில், வறண்டு போய் வெடித்து கிடக்கும் ஓர் ஏரி, அதில் வெப்பம் தாளாது படம் எடுத்து நிற்கும் ஒரு நாகம். எங்கும் நிழல் கிடைக்காமல் தத்தி தத்தி வந்தது ஒரு தேரை. கடைசியாக அந்த தேரைக்கு ஒரு நிழல் கிடைத்தது. அது அந்த நாகப்பாம்பின் நிழல். நாகரை தேரை பார்க்கவில்லை, தேரையை நாகம் பார்க்கவில்லை. இது காளிதாசரின் வர்ணனை. இந்த நிலையில்தான் ஆழ்வாரை சுற்றிலும் நிலவியது.
மா பெரிய மரணம் ஒன்று நிகழப்போகிறது என்ற வெப்பம் தாங்காது ரவிவர்மன் என்னும் பாம்பு படம் எடுத்து அசையாது நின்றது. அதன் அருகிலே மார்த்தாண்டவர்மன் என்னும் தேரை உட்கார்ந்து இருந்தது. ஆனால் பதவி வெறி ஒன்றை தவிர பிற வகையில் ரவிவர்மன் ஒரு மனிதனாகவே இருந்தான். மன்னர் பிரான் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார் என்ற நிலையில் மனித மனத்தின் சலனங்களால் அவன் மெழுகு போல் உருகினான். இப்போது அவன் அழுதால் அதை யாரும் நம்ப மாட்டார்கள். துன்பம் அளவுக்கு அதிகமாகிவிட்டால் கண்ணீரும் வியர்வையாகி விடுகிறது. வியர்க்க விறுவிறுக்க அவன் நின்றிருந்தான். நாராயண நம்பூதிரி ஆழ்வாரிடம் எவ்வளவோ கேட்க நினைத்தார். ஆனால் அவரும் கருதியபடி ஆழ்வார்கள் நிலை நினைவிழந்த நிலையல்லவா? அங்கே ஒரே மௌனம், வெளியே ஒரே கூச்சல். பிரபு, குறித்த நேரம் வந்துவிட்டது, புறப்படுவோம் என்றாள் ராணி. புறப்படலாமா என்ற கேள்வி இப்போது இல்லை. புறப்படுவோம் என்ற வாக்கே வேதவாக்காகி விட்டது. வைகுந்த வாசலில் மேலதாள ஒலி கேட்டது. கச்சணிந்த இளமாந்தர்கள் மலர் தூவுவது அவர் கண்ணுக்கு தெரிந்தது. திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட அரங்கன் நின்று நின்ற கோலத்தில் அவரை வரவேற்பது போல் அவருக்கு தோன்றிற்று. ஆழ்வாரின் கண்கள் விலாசமாக திறந்தன. சுற்றும் முற்றும் பார்த்தன. மண்ணுலகை அவர் மறக்கத் தொடங்கிய நிலையிலும் அவர் கரங்கள் தாமாகவே எழுந்தன. வலது கை நாராயண நம்பூதிரியின் கையை பிடித்தது. இடது கை மார்த்தாண்டவர்மன் கரத்தை பற்றியது. அந்த இரண்டு கைகளையும் இந்த இரண்டு கரங்கள் இணைத்தன. அரங்கா என்ற குரல் ஈனஸ்வரத்தில் வெளிவந்தன. அந்த சொல்லை கூறிய வாய் கடைசியாக அரங்கன் திருவமுது ஊட்டுவதற்கு திறந்தது போல் திறந்தபடியே நின்றது. நீண்ட தூர பயணத்தின் காலடி சுவடுகளை முடித்துக்கொண்டு இமைகள் மூடின. அப்பா என்று அலறினான் மார்த்தாண்டவர்மன். அனைவரும் ஓவென்று கதறி அழுதார்கள். அழுகையை கடந்த நம்பூதிரியின் கண்களிலும் ஸ்ரீவல்லபரின் கண்களிலும் கூட கண்ணீர் வெளிவந்தது. ரவிவர்மன் வாய்விட்டு அளவில்லை. காரணம் பழைய காரணம்தான். அவன் அழுதால் யாரும் நம்ப மாட்டார்கள். உள்ளே இருந்து வெளியே ஒருவன் ஓடி வந்து ஸ்ரீ குலசேகர ஆழ்வார் வைகுந்த பதவி அடைந்தார் என்று ஓங்கி கூவினான். கூட்டம் முழுவதிலும் விக்கலும் விம்மலும் எழுந்தது. சோழ நாட்டு வானத்தில் அவர் ஆவி பறந்தபோது சேர நாட்டு வானத்தில் ஒரு பெரிய கேள்விக்குறி விழுந்தது. அது என்ன என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.